போது அப்போஸ்தலர் 27:18 இருந்து வாசிங்க. தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை. ஆமா, ரொம்ப நாள் காத்தடிச்சுதான், ஏதோ ஒரு நாள் காத்தடிச்சா பரவாயில்ல, ரொம்ப நாளாக காத்தடிச்சுட்டே இருக்குது, இரு வெளிச்சத்தை பார்க்கவே முடியல போது என்ன உண்டாகுது? நம்பிக்கை போயிடுச்சு. அதுல இவங்க என்ன வேலை செஞ்சாங்கன்னா, நல்ல ஒரு புத்திசாலித்தனமான வேலை செய்யறாங்க. எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்றாங்க? தூக்கி வெளியே போடுறாங்க, தூக்கி வெளியே போடுறாங்க. நம்ம பிரச்சனை என்னன்னா, எதையுமே தூக்கி வெளியே போடாம கப்பலை காப்பாற்ற பார்ப்போம். எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, don't preserve the temporary. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, படகு உனக்கு எவ்வளவு பிடிச்சிருந்தாலும், படகு எவ்வளவு அழகா இருந்தாலும் அதை காப்பாற்ற நினைச்சு நீ முங்கி போயிடாத. ஏன் படகு உடையுது? ஏன்னா படகோட இருப்பேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணல, உன்னோட இருப்பேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணு. நாம என்ன நினைச்சுக்கிறோம், கார் உடஞ்சிட்டாலே வண்டி நிறுத்திட்டாலே என்ன கடவுள் நம்ம கூட இல்லை அப்படின்னு. டேய், நான் வண்டி நீ கொண்டாந்து பாஸ்டர் கொடுத்து ஜோம் பண்ணதுனால வண்டி பிரச்சனை ஆகாம இருக்குமா? ஜோம் பண்ணிட்டு 4 நாள் கழிச்சு மோதிடுச்சு, என்ன நம்ம ஜெபம் சரி இல்லையோ? ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜெபம் சரி சரியில்லைன்னா நான் என்னைக்கு வாக்கு பண்ணேன் உன் காரோட இருப்பேன்னு? உன்னோட இருப்பேன்னு தான் வாக்கு பண்ணேன். இது மூலமா தான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன், இந்த கப்பல்ல தான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன்லாம் வாக்கு பண்ணல. உன்னை நான் வாக்கு பண்ணிருக்கேன் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லிட்டு. இப்ப நீ நினைக்க வேண்டியது இது போயிருச்சேன்ட்டு இல்ல, என்னை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாரு? I am coming out, I am coming out. எனக்கு ப்ராமிஸ் எப்படின்னு சொல்லல அவரு. எனக்கு என்ன ப்ராமிஸ் சொல்லியிருக்காரு? என்னை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு தவிர எப்படி கொண்டு போய் சேர்ப்பேன்றது எனக்கு சொல்லல. நிறைய நேரம் நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்முடைய டெம்பரவரி பிளெஸிங்ஸை கடவுள் நமக்கு கொடுத்துட்டாரு, இனிமே அதை விடக்கூடாதுன்னு நினைச்சு அதுல என்னுடைய உழைப்பெல்லாம் உள்ள போடுறோம். சில நபர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட வரதுக்காக ஆண்டவர் நம்ம கூட பயணத்தில் அனுப்பல. A to B, இங்கிருந்து இங்க போறதுக்காக, நான் இப்ப இங்கிருந்து மெட்ராஸ் போறதுக்காக வண்டி ஏறுறேன், நான் அதுல ஏறி கொண்டேன், வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு அதுலேயே உட்காந்தா கதை எப்படி, நான் எப்படி மெட்ராஸ் போயிடுச்சேன், எனக்கு பிடிச்சி போயிடுச்சு. ஆனா அது என் கூட கொஞ்ச நாளைக்கு தான் வர முடியும். எல்லா பிளெஸிங்கும் கடைசி வரைக்கும் என் கூட வரணுன்றது இல்லை. God's blessings are temporary sometime. ஆனா நாம என்ன பண்றோம், அந்த பிளெஸிங்கை பிடிச்சிக்க பாக்குறோம். பெரிய கப்பல், அருமையான கப்பல், ரோம் நகரத்துக்கு போறதுக்கு இதை விட சூப்பரான விஷயம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு நம்ப முடியாது. புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான், தேவன் படகோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணவில்லை, என்னோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். எனக்கு கொடுக்குற பொருள் மேல, எனக்கு கொடுக்குற வேலை மேல, சில பேருக்கு வேலை போச்சுன்னா உயிரே போயிடும். அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் இந்த அருமையான வேலையை எனக்கு கொடுத்தாரு, வேலை போன உடனே அடுத்த வேலை கொடுக்க மாட்டாரா? அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த படகு உடஞ்சி போச்சு, இனிமே நான் எப்படி போய் சேருவேன்? படகை கொடுத்தவர் கர்த்தர்னா இன்னொரு படகோ நடந்தோ உன்னை கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு, கொண்டு போய் சேர்ப்பாரு. நீ போய் சேரணுமா இல்ல படகுல தான் போய் சேரணுமா? அதான் கேள்வி. இந்த படகுல தான் போய் சேரணுமா அல்லது போய் சேரணுமா? எந்த இடம் வாக்கு பண்ணப்பட்டதோ, எந்த இடத்த அடைவீங்கன்னு சொன்னீங்களோ, எந்த இடத்துல போய் ராஜாவுக்கு முன்பாக நிற்பாங்கன்னு சொன்னாங்களோ, அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது கர்த்தருடைய வேலைன்னா எதுல கொண்டு போகிறான்றதை பத்தி லீஸ்ட் பாதர். ஒன்று போகுது, அது உடையுது, அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. If that is a temporary blessing, எப்படி நான் டெம்பரரி பிளெஸிங்னு நான் முடிவு பண்ண முடியும்? அது நிரந்தரமான பிளெஸிங்னா அது என் கூட இருந்திருக்கும். இந்த கப்பல்ல தான் நான் போய் சேரணும்னு தேவன் கொண்டு வந்திருந்தாருன்னா அந்த கப்பல் உடையாம இருந்திருக்கும். கப்பல் உடையுதுன்னா நான் அதை பத்தி என்ன பண்ண வேண்டியதில்லை, நான் உடைக்கல கப்பலை, கப்பல் உடையுது, நான் என்ன பண்ண வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, படகு ஆசீர்வாதம் தான், படகு ஆசீர்வாதம் தான். ஆனா அதை காப்பாத்த நினைச்சு நீ முங்கி போயிடாத. இது எனக்கு கடவுள் கொடுத்தது, கடைசி வரைக்கும் காப்பாத்தி ஆகணும். அதை காப்பாற்ற நினைச்சு இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் அதுல போட்டு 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 கடைசியில் நானே ஒண்ணும் இல்லாம போறேன். என் பலனெல்லாம் அதுல செலவாயிட்டு இருக்குது. எல்லாம் இன்னும் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, படகு உடஞ்சிட்டதுனால ஜேர்னி முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. படகு உடஞ்சதுனால ஜேர்னி முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாது. என்ன வேணா நடக்கலாம். திடீர்னு சொல்ல முடியாத புயல் வாழ்க்கையில அடிச்சிடலாம், எல்லாத்தையும் கொண்டு போயிடலாம், புயல் எல்லாத்தையும் கொண்டு போயிடலாம். ஆனா அவர் என்னை விட்டு போகல, ஏன்னா பயணம் இன்னும் முடியல. நிறைய நேரம் நம்ம செய்யற தப்பு என்ன, படகு நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை, நம்ம கொடுக்கப்பட்ட துணை, நம்ம கொடுக்கப்பட்ட ஏதோ ஒண்ணு உடஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இனி என் வாழ்க்கையே சரி. 44 மற்றவர்களில் சிலர் பலகைகள் மேலும், சிலர் கப்பல் துண்டுகளின் மேலும். எல்லாம் பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, கப்பல் உடஞ்சிருச்சு, துண்டை பிடிச்சிட்டு முன்னேறிட்டான். இப்ப எல்லாம் அடம் பிடிக்கிறாங்கன்னு வச்சுங்க, கப்பல் இருந்தா தான் நாங்க வெளியே போவோம், செத்து போயிருவேன். என்ன மீதி இருக்குதோ அதை பிடிச்சிக்கிட்டு முன்னேறி போ. வெளியே போறதான் இங்க முக்கியமே தவிர துண்டு கிடைக்குது, ஏதோ ஒண்ணு கிடைக்குது, பிடிச்சிக்கிட்டு முன்னேறி போ. லட்டு விற்கிறோம், ஒரு நாள் லட்டை தூக்கிட்டு போயிருந்திருக்கான், கால் தறி கீழே விழுந்துட்டான். விழுந்தோன்னு லட்டுலாம் என்ன ஆகி போச்சு, உடனே எல்லாத்தையும் எடுத்து போட்டு பூந்தி பூந்தி நிறுத்திட்டானா. நம்ம லட்டா இருந்தா தான் எனக்கு அதே மாதிரி கப்பல் கிடைச்சா தான் நான் பயணம் பண்ணுவேன்னு சொல்லாத. கப்பல் உடஞ்சது உண்மைதான், கப்பல் இல்லாம போகல, கப்பல் உருமாறி இருக்கிறது. முந்தி கப்பலா இருந்தது, இப்ப கட்டையா மாறி இருக்குது. எப்படியோ நம்ம வெளியே கொண்டு போனா சரி. Boat is existing in another shape. நான் மறுபடியும் அதே ஷேப்புக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. இந்த புயல்ல இருந்து வெளியே போகணும்னா எது உடஞ்சு கிடக்குதோ, எது மீதி இருக்குதோ, எது என்னால சேர்க்க முடியுதோ, அதுல சிலர் கட்டையிலும். என் கப்பல் உடஞ்சிட்டதுனால நான் உடைய வேண்டிய அவசியம் இல்லை. கப்பல் உடைஞ்சது உண்மைதான், ஆனா நான் உடைய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு உதவியா இருந்தது உடைஞ்சது உண்மைதான், அது வரைக்கும் ஆசீர்வாதமா இருந்தது, இது வரைக்கும் எனக்கு ஆசீர்வாதமா இருந்தது உண்மைதான். ஆனா அது உடைஞ்சு போச்சு. அது உடைஞ்சு போயிட்டதுனால நான் முடிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு உதவியா இருந்தது உடைந்து விட்டதினால் நான் முடிந்து விட்டேன் என்ற அர்த்தம் அல்ல. நம்முடைய எண்ணங்களே எப்படி இருக்குதுன்னா, பிரச்சனையை பேசுறோமே தவிர தீர்வை பேசுறதே இல்லை. உண்மையிலே வாழ்க்கையினுடைய தீர்வு எங்க இருக்குது? என்ன செய்யணும்னு யோசிக்கிறது தான் இருக்குது. இப்ப நடந்துருச்சு, இப்ப என்ன செய்யணும்? படகு உடஞ்சிட்டதுனால உங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமும் இல்லை. Don't preserve the temporary. எது உங்களுடைய ஆசீர்வாதமாக கருதுகிறீர்களோ, எது ஆனா ஆசீர்வாதம் தான், ஆனா அது நிரந்தரமானதல்ல. எது நிரந்தரமானது இல்லையோ, யாரும் நம்ம கூட கடைசி வரைக்கும் பயணம் பண்ண போறது இல்லை. என்ன சொல்றீங்க? நீங்க இங்கிருந்து ட்ரெயின் ஏறுறீங்க திருநெல்வேலி போறதுக்காக, வழியில ஒரு ஆள் பழகிட்டாரு, அவர் ஆந்திரால இறங்கணும். அவர் பழகிட்டாருக்காக நீங்களும் ஆந்திரால இறங்கிடுவீங்களா? இல்ல அவரையும் உங்க கூட திருநெல்வேலி கூட்டு போயிருவீங்களா? கிடையாது. வாழ்க்கையில அவங்க எல்லாம் வருவாங்க, என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அங்க செலுத்த பார்த்தேன்னா நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு என்ன பண்ண முடியாது, போய் சேர முடியாது.
படகு உடைந்ததினால் உங்கள் வாழ்க்கை முடியவில்லை. படகுதான் உடைந்திருக்கிறது, வாழ்க்கை உடையவில்லை. ஏனென்றால் படகோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணவில்லை, உங்களோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். God's promises is with you, not with your blessing. It may be a limited blessing. It may be a blessing for a time period. It may be a blessing for a time period. கொஞ்ச நாளைக்கு தான் அந்த ஆசீர்வாதங்கள் இருக்கலாம். ஆனா தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
பிரச்சனை வரும்போது எதை ஏத்திட்டு வந்தீங்களோ அதை இறக்க வேண்டியது இருக்கலாம், அதை தூக்கி கடல்ல போட வேண்டியது இருக்கலாம், படகை லைட் ஆக்க வேண்டியது இருக்கலாம். அதை செய்யலைன்னா நீங்க சேர்ந்து முங்கி போக வேண்டியது இருக்கும். நிறைய பேர் ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்றாங்க. நான் சொல்றேன், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். புயல்கள்ல எல்லாம் இழந்து போகலாம். புயல் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிரும். புயல் வீசி முடிக்கும் போது படகு உடைஞ்சு கிடக்கும். கொண்டு வந்த பொருள்லாம் காணாம போயிருக்கும். ஏன்னா படகு போயிருச்சு, நீங்க இருக்கிறீங்க. ஏன்னா தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த கல்லின் மேல் தன் வீட்டை கட்டினவன், புயல் அடிக்கும், பெருமழை சொரியும், தண்ணீர் சூழ்ந்து கொள்ளும், ஆனா வீடு இடிந்து விழுகிறது இல்லை. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையிலே அவன் கட்டப்பட்டிருக்கிறான். எது இழந்தோன்றதுல கவனம் இல்லை, எது மிச்சம் இருக்குதுன்றதுல எங்களுக்கு கவனம் இருக்குது. படகு வேற சைஸ்ல பிரம்மாண்டமா வந்தது உண்மைதான். ஆனா அவ்வளவு பிரம்மாண்டமா வந்து என்னை கடலுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் சேர்க்க முடியல அதால. ஆனா ஒரு சின்ன கட்டை என்னை கொண்டு போய் சேர்க்க போகுது, அந்த கட்டையை பிடிச்சிப்பேன். நான் கடல் நடுவுல கப்பலை கட்ட முடியாது. இழந்து போன அதே உருவத்தை அந்த படகுக்கு மறுபடியும் நான் கொடுக்க முடியாது. சிலர், மற்றவர்களில் சிலர் பலகைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.